மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா,
தேனம்மா தேனம்மா நீயும் தேனம்மா.
சுகமான புது ராகம் உருவாகும் வேலை நாணமோ, இதமான புது ராகம் இனி வேண்டாமோ. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா.
தம்பி
என்ன பண்றீங்க?
சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் போதுமென சூழுதே. முத்தை அள்ளி வீசி இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கனைகள் போடவே, தாகம் பட்ட காலை நெஞ்சம் காமன் கனை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் எந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புது ராகம் உருவாகும் வேலை நாணமோ, சுகமான புது ராகம் இனி கேட்கத்தான் மீனம்மா.
இதமாக நானுமோ மாவீனம்மா கண்கள் அம்மா.
ஆஹா தேனம்மா தேனம்மா நீயுமே.
டேய்
என்ன என்ன நடக்குதுன்னு தெரியாம பாடிட்டு
டவுசர் போட்டுக்கியா
தெரியலையே
பாட்டு கேக்குதா கேட்கலையா ஏதாவது தெரிய வேணாமா?
எதுக்கு அண்ணே?
விடு விடு.
தங்காய், நம்ம இடத்துக்கு மான பிடிக்க வேடி வந்திருக்காரா?
என்னண்ணே மோகன்தாஸ் அப்பாவுக்கு தலையை வலிக்குதான், நீ உள்ள கிளம்பு, நான் பாத்துக்கிறேன், போயிட்டு
சரி.
ஏய் தலைவலிக்குது இவ்வளோ
வாங்க. வணக்கத்திற்குரிய வன வேடுவரே வருக வருக வந்தாரே வருக வருக நிறைவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் வரவுபடி எங்கள் குல விழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்கச் சொல்லி விளங்க உரைத்தால் வேண்டி உதவி செய்ய எதுவாக இருக்கும் எடுத்து உரையங்கள் வேடுவரே.
வள்ளி மாதே.
கிருக்களை பச்சான் என்ன வண்டி மாட்ட காரமா?
மானம் தேடி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதுக்கு வந்து வண்டி மாட்டுன்னு சொன்னால் அப்புறம் என்ன நினைக்காது நம்மளை.
என்ன கிறுக்கோழி மச்சானா?
என்ன நீங்க என்ன சொன்னீங்க?
போடியா
வள்ளி மாடக்காரம் இது மாடக்காரன் தானே தெரியும்.
ஆமா.
இப்ப என்ன சொன்னீங்க? வண்டி மாட்டக்காரன் தேடி வந்திருக்கீங்க.
போடு போடு, சும்மா போடு, யோசிக்காத.
யோ கிக்கிரி மச்சான், வண்டி மாடு இல்ல, வள்ளி மாதே.
சொல்லுங்க மச்சான். ஓ வள்ளி மாது.
ஆமா ஆமா ஆமா,
ஏ அது நல்லா இருக்க.
அது ஓகே சார், ஓகே.
ஓகே மச்சான். சரி சரி, இது விடுங்க. ஆமா புடிக்க போற நேரத்துல
பள்ளி மாதே இவ்வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ?
அழகான எந்த பெண்மானது,
அழகான எந்த பெண்மானது.
என்ன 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 முறைக்கிறா?
இல்லை ஹலோ ஹலோ, இல்லை இல்லை, இப்போ என்ன நீங்கள் என்ன செய்றீங்க?
என்ன முறைக்கிறியா? என்ன என்ன என்ன?
அவங்க ஆட தனியாக ஆடுறாங்க.
எனக்கு ஆட தெரியும், பாடுவேன், பேசுவேன்,
அப்போ அவங்க பாடினா, அவங்க பேசுனா, அப்போ நீங்கள் அவங்க செய்யலாம், நீங்கள் செய்வீங்க.
எல்லாம் செய்வேன்.
பார்ப்போம்.
நினைத்தாலே நெஞ்சில் தேனூறுது,
டக்கடி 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 டக்கடி.
நினைத்தாலே நெஞ்சில் தேனூறுது, நினைவுகள் அலைகளை ஓடுது.
ஓ ஓஹோ.
பெண்மானம்மா
வேடுவர் மாலமா,
பெண்மானம்மா
அதில வேடுவர் மாலமா,
நினைவில் நின்றாடுது.
மாலுக்கும் வேடுவருக்கும் பொருத்தம் தான். இவர் எரும மாடுகிறார்.
அவன சோலையில் வாழ்ந்து வந்தது கொடுமா கொடுமா மன மறைக்கிற முறையா?
கொடுமா கொடுமா, முறையா தடுப்பது சரியா
கண்ணினி வந்தது இனத்தில் வந்தது நினைப்பது சரியா?
சரியா சரியா சரியா.
வந்தாரை வாழ வைக்க வேண்டுமே நாட்டிலே சிந்தனைக்கு காவல் செய்யும் செழுந்தமிழ் செல்வியே. இன்னைக்கு வாகனம் இப்படி இருக்குதே, நான் என்ன பண்ண? உங்கள் வரவேற்பிற்கு நன்றி.
நன்றி.
நான் இருப்பது கழுகுமாமலை, என் தாய் தந்தை அரசு வெள்ளிமலை.
ம் ம் சரி.
வேட்டை மார்க்கமாக வந்தேன். ஒரு அழகான புள்ளிமானை கண்டேன். கண்டவுடனே பிடிக்கணும்னு நினைச்சேன்.
ம்
ஆனா கண்டதெல்லாம் பிடிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது.
வேண்டாம் வேண்டாம்.
இந்த இடத்தினுடைய தலைவி நீங்க.
அதுதான் தப்பு.
ம்
உங்களுக்கு ஒரு மரியாதை, தனி மரியாதை இருக்குது.
சரி.
அந்த தனி மரியாதையை கொடுத்து அந்த மானை பிடிச்சிட்டு போகணுங்கிறதுக்காக நிற்கிறேன்.
ம் சரி.
அந்த மானை நீங்க கொடுத்துட்டு வைங்களே, எனக்கு மிகப்பெரிய உலகத்திலே யாரும் சந்தோஷப்படாத விஷயத்துக்கு நான் சந்தோஷப்படுறேன்.
ம் அப்படியா? கண்ணிரண்டை யாவருக்கும் மற்றோருக்கு மூன்று விழி.
சரி,
என்ன விழி ஏழாகும் இவோருக்கு நன்ன மனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றவருக்கு அனந்த விழி என்றதை. கண்ணு எல்லாருக்கும் ரெண்டு தாங்க.
ரெண்டு தான்
ஆனால் தான் கற்ற கல்வியோடு சேர்த்து மூன்றாம் அறிவு.
அறிவு
என்ன விழி ஏழாகும் இவோருக்கு அப்படின்னா ஒரு பொருளை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மனசாட்சி விரோதம் இல்லாம சிரிச்ச முதல் வந்தாங்க.
கொண்டங்க
அப்படி கொடுக்கணுமா? அப்படி கொடுக்குறப்ப தன்னோட நகைக்கண்ணைந்து தன்னுடைய கண் ரெண்டு ஏழாகும் இவோருக்கு நன்னம் அனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றவருக்கு அனந்தம் விழி என்றார்.
கொடுத்துட்டாலும்.
அப்படின்னா தேவர்கள் முனிவர்கள் ரிஷிகள் அவர்களுக்கெல்லாம் முடிவில்லாத அளவில்லாத கண்கள் அப்படின்னு அர்த்தமா? முதல் காவலை எங்க அண்ணன் வீரத்தேவன், இரண்டாவது காவலன் உயிர் தோழி.
ஆமா, இந்த ரெண்டு பேர்த்த பத்தியும் என்கிட்ட பேசக்கூடாது.
அவங்க
எல்லாம் புழுகுனி கூட்டங்க.
அப்படியா? ஆனா நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க.
என்னங்க சொல்றீங்க?
உண்மையை மட்டுமே பேசக்கூடிய ஒரு பெண்மணி அப்படின்னா அது நான் மட்டும்தான். ஏன்னா அந்த உலகத்திலேயே 56 தேசங்களையும் ஆண்டு ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்திக்கு தான் பொய் சொல்லாம் மெய்யன் அப்படின்னு பேர் இருக்கு.
இது உலக அறிஞ்ச விஷயம்.
ஆனா அவருக்கு அப்புறமா பொய் சொல்லாம் மெய்யி அரிச்சந்திரி யார் அப்படின்னா அது நான் மட்டும்தான்.
அடிச்சன் தலை இப்ப காணா போயிடும்.
ஹலோ ஹலோ, இல்லைங்க,
என்ன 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 எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு வர்ற?
என்ன எதுக்கு எடுத்தாலும்னா நீங்கள் என்ன உங்களோட கையில் ஆயுதம் இருக்குங்கிறக்கா நீங்கள் இருங்க.
என்ன என்ன?
என்ன
ஹலோ, பொறுமை முக்கியம். என்ன என் பிள்ளை?
56 இங்க பாருங்க, பாரு, எல்லாரும் இங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அத்தனை பேத்துக்கும் தெரியும்.
ம்
56 தேசங்களை ஆண்ட ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்தி தான் பொய் சொல்லாம் மெய்ய. சாகும் தருவாயில கூட அவர் பொய் சொல்லலைங்க.
சரி.
அது மட்டுமா, இந்த நாடகங்களை ஹரிச்சந்திர நாடகம் ஒண்ணு நடக்கும்ல, அந்த நாடகங்களை பார்த்ததுனாலேயே நம்ம நாட்டினுடைய தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் சத்திய சோதனைன்னு ஒரு நூலே எழுதினார்.
ஆ ஆமாம்.
என்னன்னு, இதிலிருந்து பொய் சொல்வதில்லை, பொய் சொன்னாலும் அதற்கு மறுப்பு தெரிவிப்பது அப்படின்னு சொல்லி ஒரு நூலை எழுதினார்.
ஓஹோ,
அப்படி நூலெல்லாம் நம்ம படிச்சோம்ல,
படிச்சிருக்கோம்.
வரலாறு இருக்குது இல்ல, ஹரிச்சந்திரனுக்கு வரலாறு இருக்கு, இருக்குல்ல.
இருக்கு இருக்கு, சந்தேகப்படாதியா. இருக்கு இருக்கு இருக்கு.
இந்த அம்மாவுக்கு எங்க வரலாறு இருக்கு?
யோயோ இந்தாலோ, எதா இருந்தாலும் வாய் பேச்சு வாயோடு இருக்கணும்.
ஊத்தினு வச்சுக்கவே,
ஓஹோ ஐயா, அவர் கையில் ஆயுதம் வச்சிருக்கணும்.
எல்லாத்துக்கிட்டையும் பேசுற மாதிரியா நோரிக்கை அள்ளி போடுவேன்.
ரொம்ப வீராப்ப பேசுகிறார்.
என்ன ஆறுமா இப்படி எல்லாம் பேசுறது வச்சுக்கவே நடக்கிறத வேறையா போயிரும்.
நம்மளை பற்றி தெரியல.
ஏது
ஏப்பா
பாண்டு மாதிரி இருந்துகிட்டு என்ன பேச்சு?
ஏங்க நீங்க என்ன வெளி உலகம் தெரியாத பச்சை குழந்தையா இருக்கீங்க?
என்னம்மா? அட பச்சை மண்ணு இருக்குமா? ம், உங்களை தான்.
ஐயோ ஐயோ, நீங்க என்ன வெளி உலகம் தெரியாத பச்சை குழந்தையா இருக்கீங்க?
ஐயோ நீ
ஐயோ ஐயோ.
மாப்பிள்ளை அழ மாப்பிள்ளை அழகேசா
சரி
என்னங்க?
பச்சை குழந்தைய.
ஆ
சரி, வீட்டில் போய் யாராச்சும் பெரிய மனுஷன் இருந்தா வர சொல்லுங்க போங்க.
ஒரு விவரமும் தெரியல. போய் போய் வர சொல்லுங்க.
ஆமா, போய் வீட்டில் யாராச்சும் பெரிய மனுஷன் இருந்தா வர சொல்லுங்க போங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இங்க பாருங்க.
என்ன
ஹலோ ஹலோ, வேட்டையாடுற அளவுக்கு அறிவு இருக்கிற அளவுக்கு மற்ற விஷயமும் தெரியணும்.
ஏங்க பார்க்கறதுக்கு நல்லா கோயந்த மாதிரி இருக்கீங்க. இந்த அச்சு கோயக்கவே நான் கிட்ட போறேன், மரியாதையை கிளம்பிடுங்க. யார் சாமி ஊரெல்லாம் வேடுவரா போட்டது?
ஐயோ ஐயோ,
போங்க, போய் வீட்டில் யாராச்சும் பெரிய மனுஷன் இருந்தா வர சொல்லுங்க. யார் போட்டது வர?
அழகேசா
இந்தம்மா இன்னும் இருக்க சொல்லுமா. அச்சு
ஆஹா, பார்க்கறதுக்கு நல்லா கோயந்த மாதிரி இருக்கீங்க, அச்சு கோய கோயன்னு ஆக்கிட்ட போறேன், மரியாதையை கிளம்பிடுங்கிறேன்.
பார்க்க என்னக்கா?
அழகேசா, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும்னு யாரையா கண்டது?
புள்ள
கொடுக்கு கொடுக்கு தானே, விவரம் தானே, வினயம் தானே.
இல்ல நான் ஏன் இவ்வளவு பொறுமையா இருக்கேன்னு யாருக்காவது தெரியுதா?
ஏன் இவ்வளவு பொறுமையா இருக்கீங்க?
இல்ல யாருக்காவது தெரியுதா?
தெரியலையே.
தெரியல. இல்ல இந்த உண்மையை மட்டும் சொல்லட்டும்.
ஆ, என்ன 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 பண்ணுவீங்க?
என்ன சொல்றீங்க?
சொல்லலன்னு வச்சுக்கோங்க மாப்பிள்ள, சொல்லல அப்படியே அச்ச மூஞ்ச வச்சுக்காமா.
என்ன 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 பண்ணுவீங்க? மூஞ்ச உடைப்பீங்களா?
ஓஹோ, ரெண்டு பேரும் மெட்ராஸ் கூவத்திலிருந்து வரீங்களாமா?
குப்பத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கோம்.
இல்லை.
எங்க இருந்து வரீங்க?
கழுகு மாமலை. காக்கா இல்ல, கழுகு மாமலை.
கழுகு மாமலைனா எப்பா இந்த இருக்க கழுகு மாமலை,
ஆ ஹலோ
ஆமா,
இங்க இருக்கிற கழுகு மாமலை தெரிஞ்சுக்கிட்டா இவ்வளவு பெரிய உண்மை தெரியாம இருக்கீங்க?
அந்த கழுகு மாமலைங்கிற விராலி மலையிலிருந்து வந்திருக்கேன்.
ஹலோ, இந்தாங்க, இங்கே இருந்துக்கிட்டா
அப்படியா?
ஆமா, காரணம் இருக்குது.
உண்மை தெரியாம இருக்கீங்க? என்ன காரணம்?
நம்ம மேல மழை மேல இருக்கும், மழை
சரி.
மாலை ஏங்க மலை மேலனா கீழே சரக்கு எதுவும் வாங்க வர மாட்டீங்களா?
என்ன சரக்கா?
சரக்குன்னு அந்த சரக்குங்க இல்லைங்க, மளிகை ஜாமான்.
மளிகை ஜாமா.
அம்மா சுருக்கமா சொல்லாதேம்மா, எங்க ஆளுங்கெல்லாம் தப்பா நினைப்பாங்க.
நீங்க நினைக்காம இருந்தா சரி.
பல சரக்கு தானே, அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு.
ஆமா. ஓ, அப்ப பெரிய குடும்பமோ?
பெரிய குடும்பம் நமக்கு.
சரி பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க உண்மையை தெரியாம இருந்துக்கலாம், இனிமே தெரிஞ்சுக்கங்க. ஆனா உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஏம்மா நான் தாம்மா ஆசைப்பட்டு மான பிடிக்கிறேன்.
உங்களுக்கு நான் உண்மையை சொல்லணும்னா என்னுடைய ஆசையை தாங்கள் நிவர்த்தி செய்தால் நான் உண்மையை சொல்றேன். அப்படி ஒருவேளை நீ ஆசையை நிவர்த்தி செய்யலைன்னா போடின்னடையா.
போறவர.
ஏம்மா போமா
ஏம்மா இந்தாம்மா, அப்பேற்பட்ட ஆள் இல்லம்மா.
மாப்பிள மாப்பிள
அவருக்கும் சூடு சொரணை எல்லாமே இருக்கு.
இங்க பாருங்க, நமக்கு ஒரு காரியம் நடக்க போகுதுன்னா இருப்பதை கேட்டா கொடுப்பதுல தவறு இருக்கா?
ஆ ஆமா,
இந்த உலகத்திலே பெரிய கோயில் எந்த கோயில்?
அதுல என்ன இருக்கு?
தஞ்சை பெரிய கோயில் தான் போய் எழுதுற எழுத்தாணி கொண்டு
தஞ்சை பெரிய கோயில். போங்க, பொன் ஏட்டுல தங்க எழுத்தாணி கொண்டு ஊனா போட்டு பொய் சொல்லாம மெய்யின்னு எழுதி வரக்கூடிய சந்ததிகள் அனைவருக்கும் என் புகழை பரப்ப வேண்டும்.
எழுதி பரப்ப வேண்டும்னா நான் வந்து உடனே வந்து ஜோதி என்னன்னு அனுப்ப வேண்டும்.
பத்தாது.
இந்தாமா
என்ன
பழைய சமாச்சாரம் அனுப்பட்டுமா?
பத்தாது?
பொசுக்குன்னு பத்தாருங்கிற
யோ மாப்பிள கொஞ்சம் பொறுமையா இரு, பொறுமையா.
நீ என்ன டம்பளமா? ம்,
சரி, நம்ம ஆரம் தொர்ரா சாத்தானே அனுப்பட்டுமா?
பத்தாது.
மோகன் சாத்தானே?
பத்தாது.
சரி, நம்ம கேவி ஆறுமுக நாரதர.
பத்தாது.
என்னையா லெஃப்ட் ரைட்டு எல்லாமே இருக்கு.
கோபமாக இருக்கிறேன்.
சரி, இந்த காலப்பொண்ணு ஒரு ஆளுக்கு போறான்னு சித்திரமிட்டுல இருந்து ஆளு
பத்தாது. பத்தாது.
மாப்பிள்ள தாதனூர்ல இருந்து கூட்டியா.
பத்தாது.
ஐயய்ய.
இந்த பொண்ணு நினைக்கிறத பார்த்தா இந்த தமிழ்நாட்டு ஆளு
ஹலோ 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 ஹலோ, இந்தாங்க.
என்ன ஒரு பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது. தமிழ்நாட்டு ஆளுங்க.
ஐயோ, பருத்தி பாவாடையை காய்க்கிற நேரத்துக்கு நீ ஏங்க இப்படி கோவப்படுறீங்க?
யோ மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள,
ஆ பா
பருத்தி
எந்த ஊர்ல உனக்கு பருத்தி பாவாடையா காய்ச்சிச்சு?
என்னங்க சொல்றீங்க?
பருத்தி
பருத்தி புடவையா காய்க்கும் தானே கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுதான் பழமொழியும் கூட.
ஹலோ ஹலோ ஹலோ, அது எங்களுக்கும் தெரியும்.
அப்புறம் என்ன?
பருத்தி புடவையா காய்க்கணும் தான் பழமொழி.
ஆமா,
அது நீங்கள் சொல்கிறது வந்து பெரிய செடியாக இருந்தா
சரி
அப்ப இது வந்து
கொஞ்சம் சின்ன செடி, அதனால தான் பருத்தி பாவாடையாக காய்ச்சி
சரி சரி, அதை விட சின்ன செடியா இருந்தா?
ஜட்டி தான் காய்க்கும்.
ஐயோ, அதை விட சின்ன செடியா இருந்தா?
கர்ச்சீப்பு, மாஸ்க்கு.
அதையும் விட சின்ன செடியா இருந்தா? ஐயோ
பழையசா, நீ இருக்க ஊர்ல எல்லாம் காய்க்கும்.
ஆ
சரி, அப்ப மானுக்குட்டியை பிடிக்காம போக மாட்டீங்க.
ஏன் நீங்க மான்குட்டியை கொடுக்காம இருந்துருவீங்களோ?
அப்ப உங்களுக்கு வேணுமோ?
ஏன் வேண்டாமா?
அப்ப நீங்க பிடிக்காம போட மாட்டீங்க.
பிடிக்காம நீங்க கொடுக்காம இருந்துருவியா?
சரி, அப்ப நான் உண்மையை சொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
நன்மை நடக்க போகுது.
சொல்லிடவா? எப்பா நான் உண்மையை சொல்ல போறேன்.
ஆஹா,
சொல்லிடவா? சொல்லிடவா? சொல்லிடவா?
சொல்லுங்க.
உங்க மான்குட்டிங்க எல்லாம் மரியாதை எங்கிறது கிளம்பிருங்க. எட்டுக்கப்பா அந்த பொண்ணு ஏட்ட பட்டாம்பூச்சியா பறக்கம் போட்டிருக்கே.
எடுங்க அந்த இதை.
ஆமா, பட்டாம்பூச்சி பறக்குது, இங்கதான் தொங்கி போய் நிக்குது சரகெல்லாம். நம்புன நம்பின ஆளுகளும் இப்படி எல்லாம் நம்பலாமா?
ஓஹோ,
ஆரம்பிச்சிருச்சு.
1 2 3 4 5 6.
2. ஓஹோ
ஓ
ஓஹோ
ஓஹோ
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம்.
கிர கிர கிர.
அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓ
ஓஹோ ஓஹோ
ஓ
ஓஹோ.
ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் உடை கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். கச்சிலையில் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கச்சிலையில் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கச்சிலையில் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்றே நினைத்து விற்பனை செய்யாதே மதியே.
அதான் என்ன? அட போமா, நாங்க அப்பமே அப்படிதான்.
வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்றே நினைத்து விற்பனை செய்யாதே மதியே. அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
ஓஹோ ஓஹோ
ஓ
ஓஹோ ஓஹோ.
ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம்.
அதான் அதான்
அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். டடன் டன் டன். மான்குட்டி குறி அங்காள எல்லாம் சொல்லுங்க.
காயான கானகத்தே நின்றுலாவும்
காயான நாடகத்தே
நின்றுலாவும் ஆ ஆ ஆ மேயாதமா பொய்யுமே வாதமா மேயாதமான்
புள்ளி மேவாதமா மேயாதமா
மேவும் கானக மகிழ்ந்த நறுசந்தனமும் புனுகும் கமல் கலபங்கள் அணிந்து சுணங்கு படர்ந்து மேயாதம்மான்.
மேபம் கடந்து நல்கண்டலமும் புனுகும் கமலும் புலவங்களும் துது கண்டு படந்து மேயாதமா
காணக்குறவர் கண்மணியின பல காண கோயிலின் நிகர் உடையது.
காணப்பிறவர் கண்மணி இளவழகோ அனத்தில் நிகழ்வுடையது மேயாதமா
தேனும் பாகும் தெரிமாம் தென்பதனார் ஒரு புல்லரு போதும்.
தென்படு நல்ல பிள்ளரவோ மேயாத
சாயாத கும்புரல் இருந்தாலும்
தாகன கபரே
அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத மா பசும் பொன் போன்ற நல்மேனி
அழகிய மார்பாரு கண்டதுண்ட கண்டதுண்ட உண்டோ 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 உண்டோ.
கண்டல் உண்டோ உண்டோ.
இதை பார்த்தா மான் குட்டிக்கான அடையாளம் போல் தெரியவில்லையே, ஏதோ ஒரு பெண் குட்டிக்கான அடையாளம் போல் தெரிகின்றது.
யாருமா மான்குட்டி? அந்த பெண்ணை நீதானம்மா?
ஒன்று.
எந்த ஊர் இருக்கு?
அந்த பாட்டுக்கு போயிட்டாங்க.
அன்பே அன்பே கொள்ளாதே, கண்ணே கண்ணே கேள் பெண்ணே
கொல்லாதே கில்லாதே புன்னகையில் இதயத்தை
காதே,
ஐயோ
உன்னழகில் உயிரை பிடிக்கா
அன்பே அன்பே கொல்லாதே.
கண்ணே கண்ணே கில்லாதே.
ஆ
ஆ
ஆ
ஆ
ஆ
ஆ
பெண்ணே உனது
மெல்லிடை பார்த்தேன்
அடடா பிரம்மன்
கஞ்சனடி,
சற்றே நிமிர்ந்தே
தலை சுத்தி போனேன்.
ஆவனே வள்ளலடி.
ஆ
மின்னலை பிடித்து
தூரிகை சமைத்து
ரவிவர்மன் எழுதிய
வதனமடி
நூறடி படித்தே
ஆரடிக்காக
சிற்பிகள் செதுக்கிய உருவமடி.
இதுவரை மண்ணில்
பிறந்த பெண்ணில்
நீதான் நீதான்
அழகியடி,
இத்தனை அழகும்
மொத்தம் சேர்ந்து
என்னை வதைப்பது
கொடுமையடி, கொள்ளாதே
அன்பே அன்பே கண்ணே கண்ணை கிள்ள ஆ
கிள்ளாதே. ஆ வலி வலி
ஆ அண்ணே! சிவகாமி சொல்ல சொல்ல இடிக்குதாடா போடுவோமா? சொல்ல சொல்ல சொல் சிவகாமி. அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தையேனடி,
வேலன் இல்லாமல் தோகை ஏதடி, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி. வேலன் இல்லாமல் தோகை ஏதடி,
அந்த சிவகாமி மகனிடம்
சேதி சொல்லடி என்னை.
சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
கண்கள் சரவணன் மூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை,
கண்ணங்கள் பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே
பெண்ணென பூமியில் பிறந்ததினாலே
வேலை வணங்காமல் வேறென்ன வேலை நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே.
நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே
நிழலாடும் விழியோடும் ஆடினானே அந்த
என்றும் நிழலாடும் விழியோடும் ஆடினானே என்னை
சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
அந்த சிவகாமி மகனிடம் சேர்ந்து நில்லடி, சேரும் காலம் என்று வந்தது.
இந்த மகனிடம் சேர்ந்து நில்லடி. வள்ளி வேலனாக வந்ததும் வேடனாக வந்ததும் யாமே.
வரம் தர வேண்டும் சுவாமி.
ஆமையா.
என்ன
இன்று முதல் உலக மக்கள் எல்லாம் தெய்வ யானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியனவே அழைக்க வேண்டும் சுவாமி.
உன் என்னப்படி அனைத்தும் நடக்கட்டும். கிட்டி மேல வாத்தியங்கள் முழங்கட்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், நம்ம தங்கமே ஊரால வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பட பொங்க வேணும்,
பட்டி
வேணும், பால் பானை பொங்க வேணும்,
ஊராக எல்லாருமே ஞான தங்கமே அதிபதியா வாழ வேணும்.
அதிபதியா வாழ வேணும்.
போலமான சுமடப்பட்ட பாடால பிம்பமுலகில் ஸ்ரீராம ரூபமுலகில் நித்திய ஜெய மங்களம்.
உலகில் ராஜமுலகில்
ரூபமயில ஸ்ரீராம ரூபமு நித்திய சுபமங்களம் மங்களம்.
ஸ்ரீராம உலகில் சும
டி சங்கர சுவாமிகள் நாமம் ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய ஸ்ரீராம ஜெயம்.
வாழ்க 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 வாழ்க. ஹலோ, இதுவரை எங்கள் நாடகத்தை மிக சிறந்த முறையில் அமைந்து அத்தனை செத்த ஊர் பொதுமக்களுக்கும் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த கொடும்பாளூர் சித்திரத்தைச் சேர்ந்த சண்முகா ஒளிபெருக்கி நிலையத்தவர்களுக்கும் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் சிறந்த முறையில் அமைத்த காலபனூரை சேர்ந்த மரியாதைக்குரிய அரசு போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடிய துணை ராஜநடிகர் KV Arumugam அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களிடமிருந்து பிரியாத விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.